சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
எப்படி இருந்தது? காமெடியா இருந்ததா இல்ல ஹாரரா இருந்ததா?
நல்லா காமெடியாக இருந்தது.
நல்லா இருந்தது.
பிடிச்சிருந்தா?
ஆ.
என்ன என்ன பிடிச்சிருந்தது? காமெடி நல்லா இருந்ததா?
ஆ, செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு படம். நல்லா பாருங்க, பார்க்கலாம். குழந்தைங்களுக்காக ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கலாம். சம்மர் ஹாலிடேஸ்க்கு குழந்தைங்களுக்கு ஏற்ற படம் தான்.
இதுக்கு முன்னாடி மூணு பார்ட் பார்த்துருப்பீங்க. இந்த பார்ட்ல என்ன டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க?
எனக்கு அந்த ப்ரீவியஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஞாபகமே இருக்காது. அப்படி கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்டில் இதுதான் ஞாபகம் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு டிஃப்ரெண்ட், அது நாலுமே டிஃப்ரெண்ட் தானங்க. இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. பேய் படத்துல பேய் வரும், அவ்வளோதான்.
இல்ல, அது இல்லாம யூஸ்வலா ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். ஒரு பேய் ஒரு குடும்பத்துல இருக்கும்.
இல்லை இல்லை ரெவெஞ்சிஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ரெவெஞ்சிஸ்லாம் கிடையவே கிடையாது. கொஞ்சம் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காரு. பார்க்கலாம், படம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்ப பயப்படுற மாதிரி ரொம்பவே நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவு ஓகே தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க நல்லா பயப்படுறாங்க, பார்த்து பார்த்து பயப்படுறாங்க. என் கையை அப்படி பிடிச்சிட்டு விடவே இல்லை என் குழந்தைங்க. அதுவே ரசிக்கும்படிதான் இருந்துச்சு. அதனால குழந்தைங்களுக்காக நம்ம இந்த லீவுக்காக குழந்தைங்களுக்கு தாராளமாக கூட்டிட்டு வந்து பார்க்கலாம். நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸ்பெஷல் ரெண்டு சாங் நல்லா இருந்துச்சு. ரெண்டு சாங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜோஜோன்ற ஒரு சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல குஷ்பு மேம் ரொம்ப அழகா ஆடி இருந்தாங்க. குஷ்பு மேம் தான் நான் ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். இவங்களை விட, சிம்ரன் மேமை விட குஷ்பு மேம் ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. டான்ஸும் செம்மையாடி இருந்தாங்க. பாட்டும் நல்லா இருந்துச்சு.
அரண்மனைனாலே காமெடி காமெடி நல்லா இருக்கும் படத்துல. இந்த படத்துல எந்த அளவுக்கு காமெடி?
ஆமா இருக்குங்க, கண்டிப்பா. கோவை சரளா மேம் இருக்காங்க, சேஷு சார் இருக்காங்க, யோகி பாபு சார் இருக்காங்க. அப்புறம் இந்த ஓல்டு ஆக்டர் டக்குன்னு பேர் ஞாபகம் வரல, கணேசன் சார் சம்திங், ஆ we இல்லை விடிவி சார் இருக்காங்க.
விடிவி கணேஷ்,
இன்னொரு சார் இன்னொருத்தர் இருக்காங்க, ஏஜ் ஏஜ்டு பர்சன்.
சத்யராஜ்,
எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் கோவை சரளா மேமும் சேஷு சார் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு காமெடிக்கு ஓகே. வெறும் நம்ம யோகி பாபு சார் மட்டும் இருந்ததுனால வேலைக்காக இருக்காது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ஸ்ல கொஞ்சம் காமெடியாக இருந்தது. செகண்ட் ஹாஃப்ஸ் வந்து அந்த வில்லன் என்ட்ரி ஆகும்போது இவங்க கொஞ்சம் காமெடி பண்றாங்க. நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, பேயை பார்த்துக்கங்க சொல்லிட்டு போகும்போது எல்லாரும் பண்ணுவாங்க இல்லையா, சந்தானம்ல இருக்கும்போது அந்த ப்ரீவியஸ்ல எல்லாம் அந்த மாதிரி அந்த சீன்லாம் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. தாராளமாக பார்க்கலாம் படம். ஒன்றும் ஒன்றும் பேடாலாம் இல்லைங்க, தாராளமாக பார்க்கலாம். Thank you.
தமன்னாவோட ரோல் எப்படி இருந்துச்சு? அந்த sentiment
Tamannaah role okay தான். ரொம்பலாம் தமன்னா மேம் வந்து படத்துல இருக்காங்க அவ்வளவுதான். பட் ஆனா எப்படி சொல்றது, ஒரு ஆன்மாவா தான் இருப்பாங்க. சொல்லிட்டேன்னா அப்புறம் இது இருக்காது. ஸோ ஆன்மா மாதிரி தான் இருக்காங்க. குழந்தைய சேவ் பண்றது அவங்க தான். அதை வச்சு ஒரு கான்செப்ட் மாதிரி வந்துட்டு வந்துட்டு போறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி தமன்னா மேம் அதோட ஹீரோஸை சுத்தமா காணவே காணும். சுந்தர் சி சார் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. சுந்தர் சி சார் எப்பவும் போல நல்லா இருக்கு. பேய் வர சீன்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. குழந்தைங்களுக்காக பார்க்கலாம்.
இந்த சம்மருக்கு ஒரு நல்ல படம்.
அதுதாங்க சொல்றேன், குழந்தைங்களுக்கு இந்த சம்மருக்கு ரொம்ப பிடிக்கும். தாராளமா பார்க்கலாம். Thank you.
ஆ நல்லா இருக்குங்க. நல்லா காமெடியாக போகுது படம். புதுசாகவும் சில விஷயம் பண்ணியிருக்காங்க மற்ற படத்தோட. நல்லா இருக்கு படம்.
ஃபர்ஸ்ட் முதல் மூணு பார்ட்டுக்கும் இதுல என்ன இதுல என்ன வித்தியாசமா பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேய் மீதி படத்தெல்லாம் ஆளுங்க வச்சு இது பண்ணுற மாதிரி இது பேய் பேய் சண்டை போடுற அது கொஞ்சம் நல்லா இருக்கு படம் பார்க்க.
யோகி பாபு காமெடி, விடிவியோட காமெடிலாம் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருக்கு. நல்லா நல்லா இருந்தது காமெடி.
புரியல. நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட கண்டிப்பா வந்து பார்க்கலாம்.
எது என்ன பிடிச்சிருந்தது படத்துல?
எல்லாரும் எல்லாம் சாங்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. லைக் ஒரு மாதிரி சூப்பரா இருந்துச்சு. Thank you.
படத்துல காமெடிலாம் எப்படி இருந்தது?
நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சூப்பரா இருக்கு.
முதல் மூணு பார்ட்டுக்கும் இந்த பார்ட்டுக்கும் கம்பேர் பண்ணா என்ன டிஃப்ரெண்டா இருந்தது படத்துல?
இது வந்து போர் அடிக்கல எங்கேயுமே. எல்லாம் ஒரே மாதிரி ஷட்டிலா போச்சு. எங்கேயும் போர் அடிக்கல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து பாருங்க.
சென்டிமெண்ட், அந்த எல்லா படத்துலயும் அந்த பசங்க சென்டிமெண்ட் தான் கொண்டு வராங்க. இதுல எப்படி இருந்தது அந்த அம்மா பொண்ணு சென்டிமெண்ட்?
ஆ ரியலி நானும் சொல்லணும்னு நினைச்சேன். நல்லா இருந்துச்சு. அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அதே மாதிரி யோகி பாபு காமெடி அதெல்லாம் எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சா? யோகி பாபு, விடிவி அந்த
ஆ ஆ அவங்களது எப்பவும் போல சூப்பரா தான் இருந்துச்சு எல்லாமே.
சூப்பராக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது படம், நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு.
என்ன என்ன நல்லா ரொம்ப பிடிச்ச எந்த சீன் ரொம்ப பிடிச்சது? காமெடி தான்
தமன்னா வந்து அந்த குழந்தைங்கள கவர்ந்து பண்ணுற சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இறந்துட்ட பிறகு கூட அந்த சீன், ஆனால் திகில் போயிட்டே இருந்தது, எப்படி இறந்தாங்கங்கிறத வந்து அது போயிட்டே இருந்தது, அது பார்க்க நல்லா இருந்தது.
படம் காமெடியா இருக்கா இல்ல பயப்படுற மாதிரி இருக்கா?
இல்லை, பயமும் இருக்குது, காமெடியும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
சேர்ந்தாப்புல இருக்கு. கோவை சரளா அப்புறம் யோகி பாபு காமெடி.
கோவை சரளா எப்போவுமே காமெடிக்கு சூப்பரான ஆள். அவங்க வந்த உடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. எப்போவுமே அந்த இந்த மாதிரி படங்களுக்கு அவங்க சூப்பராக எடுப்பா, நல்லா இருக்காங்க, சூப்பராக இருந்தது படம் எல்லாமே.
இதுக்கு முன்னாடி மூணு பார்ட் பார்த்திருக்கீங்க.
ஆ பார்த்தேன், இது நாலாவது பார்ட்டு இப்போ பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்தது எனக்கு.
நாலா இதுல என்ன வித்தியாசமா இருந்ததுன்னு நினைக்கிறீங்க இதுல?
இவங்க தமன்னா இறந்தது, அவங்க ஹஸ்பண்ட் இறந்தது, இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. போன சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது.
பேய் பேயெல்லாம் எப்படி நான் பயப்படுற மாதிரி இருக்கா படத்துல?
ஆ ஆமாம், கொஞ்சம் த்ரில் போயிட்டே இருந்தது, உள்ளுக்குள்ளார த்ரில் போயிட்டே இருந்தது.
நல்லா இருந்தது. போர் அடிக்கிற மாதிரி ஏதாவது சீன்
எங்கே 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 எந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி.
பாட்டு படம் என்ன பிடிச்சது?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் நல்லா ஃபர்ஸ்ட்லேருந்து த்ரில்லிங்காக வந்துச்சு மூவி. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்ற மூணு பார்ட்டை விட ஃபர்ஸ்ட் கொஞ்சம் காமெடி வரும், செகண்ட் ஹாஃப் தான் த்ரில்லிங்காக இருக்கும். இந்த படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்குமே நல்லா த்ரில்லிங்காக இருந்தது, நல்லா இருந்துச்சு, சூப்பராக.
காமெடி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் த்ரில்லிங்காக தான் இருக்குது. த்ரில்லிங் தான் நிறைய இருக்குது காமெடியோட.
ஓகே, சென்டிமெண்ட்லாம் எப்படி? அம்மா ச- அந்த பொண்ணு சென்டிமெண்ட்லாம்
அம்மா சென்டிமெண்ட் சூப்பராக இருக்கு. அதுதான் சொன்னேனே, அதுக்காக தான் தமன்னா மேமோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, படத்துல போர் அடிக்கிற மாதிரி தேவையில்லாத சீன்லாம் அந்த மாதிரி
போர் அடிக்கிறது ஒன்றுமே இல்லை. ஏன்னா அதான் சொல்றேனே, லாஸ்ட் வரைக்கும் கெஸ் பண்ண முடியல இல்லையா? அதனால வந்து எட்ஜில் உட்காந்து பார்த்துட்டே தான் இருந்தோம், என்ன நடக்கும் இல்லை யார் அதில் இதுன்னு தெரியாத அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க.
இந்த சம் இந்த சம்மருக்கு ஒரு நல்ல படமா இருக்கு.
சூப்பர், எல்லாருமே என்ஜாய் பண்ணி நல்லா சூப்பராக பார்க்கலாம்.
ரொம்ப ஆவரேஜ் தான் இருக்கு ப்ரோ.
எதனால ஆவரேஜ்? ஏன்னா இதுக்கு முன்னாடி மூணு பார்ட் பார்த்துருப்பீங்க, இதுல என்ன
இல்லை, ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு அப்புறம் வந்தது எல்லாமே ஆவரேஜ் தான். புதுசாக எதுவுமே கிடையாது.
இந்த படத்துல எதுவும் புதுசா பண்ண மாதிரி தெரியும்?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. புதுசானா அந்த ஒன் லைனர் மட்டும் கொஞ்சம் புதுசாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை.
ஏன்னா இதுக்கு முன்னாடி மூணு பார்ட்லயும் ரிவெஞ்ச், ஒரு ஃபேமிலிக்குள்ள ரிவெஞ்ச்.
அதுதான் அதில் எப்படி இருக்கும்னா, ஒரு கேரக்டர் இருக்கும், அந்த கேரக்டரை ஒரு நாலு கேரக்டர் சாவடிச்சிருக்கோம், அதை பழி வாங்குறது இது பேயாக சுற்றின்னு இருக்கும், அதுதான் இருக்கும்.
ஓகே,
நீங்கள் அப்படி இல்லை, இங்கே அப்படி கிடையாது.
இல்ல
இங்கேயும் அந்த கேரக்டர் சாவடிச்சிருக்கோம், ஆனால் சாவடிச்சது ஒரு பேயாக தான் இருக்கும். அது அங்கேருந்து காப்பாற்றுக்கு இந்த மாதிரி பேய் பத்திரமா பார்த்துட்டு இருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த ஒரு ஒன் லைனர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதை மற்றபடி scene to scene, frame to frame எல்லாமே டிட்டோ, எந்த இதுவுமே கிடையாது. கேரக்டர் வைஸ் கூட
எந்த ஒரு சேஞ்சுமே பண்ணலன்னு
இல்லவே இல்லை. இப்போ சீரியஸ்னஸ் சரி மேக்கிங்கில் நீங்கள் ஸ்டோரி எப்படி வேணா எடுங்க, என்ன வந்து கொடுங்க. பட்டு நான் ஒரு படம் பார்க்கணும் போகிறது ஜென்ரல் ஆடியன்ஸ் இல்லாமல் ஒரு நிறைய மூவி பார்க்குறவங்க பார்த்தாலே அவ்வளோ ஒரு சீரியஸ்னஸ்ஸே இல்லாமல் ஒரு படத்தை எடுத்த மாதிரி தான் இருக்குது எனக்கு ஆக்சுவலாக. சி ஒரு மேக்கிங்கில் ஒரு பெர்ஃபார்மன்ஸில் யோகி பாபு பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, விடிவி பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்னா இவங்க ஃப்ரேமில் பார்க்கும்போது தெரியும் இந்த ஸ்கேலில் வேணும், இந்த ஸ்கேலில் வேணாம் அப்படின்ட்டு. ஸோ எது எடுத்தாலும் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு மைண்ட் செட்டில் எடுத்த மாதிரி தான் இருக்குது. மேக்கிங்கில் சீரியஸ்னஸே இல்லை. ஒரு டெக்னிக்கலாக பார்க்கும்போது நான் ஒரு செட்டை பார்க்கும்போது எனக்கு ஒரு செட்டுன்னு தெரியக்கூடாது. எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, ஓகேவா, எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. நிறைய படங்கள் செட்டுன்னா தெரியாத மாதிரி எடுக்கிறாங்க. இப்போ பார்க்கும்போது ஓரளவுக்கு தெரியும் எது செட்டு எது சிஜின்னு. அந்த அளவுக்கு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு மைண்டு வளர்ந்துருச்சு. ஆக்சுவலாக சினிமா நாலேஜ் வளர்ந்துருச்சு. ரொம்ப ரொம்ப பேசிக் திங்ஸாக எடுக்கிறது கூட ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணாமலே எடுத்த மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக. அது பார்க்கும்போது ரொம்ப வருத்தம். சுந்தர் சி மாதிரி ஒரு பெரிய டேரக்டர் ஏன் ஒரு சீரியஸே இல்லாமல் ஏதோ போனால் போதும் ஒரு படம் எடுத்தால் போதும் அவங்க எடுத்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு ஆக்சுவலாக.
அரண்மனைனாலே லாஜிக் அந்த மாதிரி இருக்காது. லாஜிக்
லாஜிக் எதுவுமே எடு கேட்கவே கூடாது. நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரீம்லி பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு தான் இருந்துச்சு.
அதே மாதிரி அரண்மனைனாலே காம் ஒரு காமெடி ஹாரர் தான் அரண்மனை.
காமெடி இல்லை, காமெடி இல்லை, போர் அடிச்சிருச்சு.
படத்துல எந்த
காமெடி போர் அடிச்சிருச்சு.
படத்துல யோகி பாபு, விடிவி
எதுவுமே இல்லை, waste waste, totally waste.
படத்துல ஸ்டோரி தமன்னா வச்சு ஒரு சென்டிமெண்டா கொண்டு போயிருக்காங்க.
Ah sentimental portions okay.
அது ஒர்க் அவுட் ஆச்சு அந்த
எனக்கு சென்டிமெண்டல் டச் ஆகலை, ஏன்னா அதில் டெப்த்து கிடையாது ஆக்சுவலாக. சென்டிமெண்டலாக எதுவுமே இல்லை. சென்டிமெண்டலாக ட்ரை பண்ணியிருக்காங்க. மேபி ஃபேமிலியாக சில பேருக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு சென்டிமெண்டலாக ஃபீல் ஆகும். பட் எனக்கு அந்த சென்டிமெண்டல்லாம் ஃபீல் ஆகலை பெருசாக.
அதே மாதிரி மற்ற அரண்மனையில வந்து ஹீரோன்னு ஒருத்தர் இருப்பாங்க, ஆர்யா, சுந்தர்சியாவே இருந்துட்டாரு.
சுந்தர் சி தான் இதில் ஹீரோ, வேறு யாருமே கிடையாது, யாருமே கிடையாது.
ஓகே, அவரோட அவருக்கு அந்த ரோல் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
ரெகுலர் தான் bro, regular, nothing new.
At least jump scares அந்த மாதிரி
அதான் ஜம்ப் கட்ஸு ஸ்கேரி கட்ஸு ரெண்டு பண்ணியிருக்காங்க தெரியுமா, அது மட்டும் மேபி அதை புதுசாக பா அது கூட நிறைய படம் நம்ம பார்த்துட்டோம் அது மாதிரி. ஸோ அது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் எனக்கு கிரியேட் ஆகலை, அவ்வளோதான். அதோட போர்ஷன்ஸும் ரொம்ப கம்மி தான் ஆக்சுவலாக, ஜம்ப் கட்ஸ் ஸ்கேரி கட்ஸ் எல்லாமே
இதுவும் aranmanai ஃப்ரான்ச்சைஸ்ல வந்து ஒரு யூஸ்வல் மூவி தான்.
அதே தான் usual, not worth, nothing new, nothing new, nothing.
Nothing new.